மாதம் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் வருமானம். ஏழை மக்களுக்கு உதவும் youtuber harsha சாயின் சொத்து மதிப்பு என்னவென்று தெரியுமா? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். யூடியூபில் வீடியோ போட்டு செலிபிரிட்டியாக மாறிய ஹர்ஷா சாயின் சொத்து மதிப்பு குறித்து இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். அதாவது யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைத்தளத்தில் வீடியோ வெளியிடுவதன் மூலம் பலரும் பிரபலமாக்கி வருகின்றனர். அந்த வகையில் யூடியூபில் வீடியோ போட்டு செலிபிரிட்டியாக மாறிய ஹர்ஷா சாய் குறித்து அப்படி பலரும் வந்து பாராட்டியும் வருகின்றனர். ஹைதராபாத்தை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதாகும் ஹர்ஷா சாய் லட்சக்கணக்கான மக்களுக்கு உத்வேகமாக இருந்து வருகிறார். அது மட்டுமல்லாது கல்லூரி படிப்பை முடித்தவுடன் யூடியூப் சேனல் ஒன்றை தொடங்கிய ஹர்ஷா சாய் அதில் உடற்பயிற்சி தொடர்பான வீடியோக்களை பதிவிட்டார். இதன் மூலம் அவருக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்கள் வர தொடங்கினர். அது மட்டுமல்லாது பின்னர் வெறும் ஐந்து ரூபாய் நாணயங்களை கொடுத்து நாலு லட்சம் மதிப்புள்ள காரை வாங்கி அவர் அதனையும் வீடியோவாக பதிவிட்டார். இந்த வீடியோவுக்கு நல்ல ரீச் கிடைத்த நிலையில் அது மட்டுமல்லாது பேய் வீட்டில் தங்குவது உள்ளிட்ட பல வீடியோக்களை தனது சேனலில் வெளியிட்ட ஹர்ஷா சாய் இதையடுத்து அவருக்கு அதிக அளவிலான சப்ஸ்கிரைபர்ஸும் வர தொடங்கினர். அது மட்டுமல்லாது பிரபல யூடியூப் செலிபிரிட்டியாக மாறிய அவர் யூடியூப் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்ய தொடங்கினார். ஏழை சிறுவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுப்பது, ஏழை குடும்பத்தினருக்கு வீடு கட்டி கொடுப்பது, ஆயிரம் பேருக்கு டேங்க் ஃபுல்லாக பெட்ரோல் போட்டு கொடுத்தது என பல உதவிகளையும் செய்து வந்தார். ஒரு லட்சம் ஏழைகளுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உணவு வாங்கி கொடுத்து பிரபலமானார். தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட அனைத்து இந்தியா மாநிலங்களிலும் உள்ள அனைத்து சிறந்த ஹோட்டல்களிலும் ஏழை மக்களுக்கு உணவு வாங்கி கொடுப்பதாக உறுதியளித்தார். இப்படி மக்கள் மத்தியில் பிரபலமாக உள்ள ஹர்ஷா சாய் மூன்று யூடியூப் சேனல்களை நடத்தி வருகிறார். இந்த மூன்று யூடியூப் சேனல்களிலும் சுமார் முப்பது மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸும் இருக்கின்றனர். இந்த நிலையில் ஹர்ஷா சாயின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அவரின் சொத்து மதிப்பு ரூபாய் இருபது முதல் இருபத்தி இரண்டு கோடி என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அவர் ஒரு மாதத்தில் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் முதல் முப்பது லட்சம் வரை சம்பாதிக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.